அனைத்து உறவுகளும் துண்டிப்பு, தூதரகம் மூடல். தென்னாப்பிரிக்க பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். தென்னாப்பிரிக்க தலைநகர் பிரிட்டோரியாவில் உள்ள இஸ்ரேல் தூதரகத்தை மூட வேண்டும் என்ற மசோதா பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவுடன் அந்நாட்டு பாராளுமன்றத்தில் நிறைவேறியுள்ளது. காசா பிரச்சினை தொடர்பாக இஸ்ரேலுக்கு தொடர்ந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது தென்னாப்பிரிக்கா. இதனால் இரு நாடுகளிடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டது. நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மசோதாவில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ளும் வரை அந்நாட்டுடனான அனைத்து தூதரக உறவுகளையும் துண்டிப்பது என குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த தீர்மானத்தை தென்னாப்பிரிக்காவின் இடதுசாரி எதிர்க்கட்சியான பொருளாதார சுதந்திர கட்சி கொண்டு வந்தது. இதனை ஆளும் கட்சியான ஆப்பிரிக்கா நேஷனல் காங்கிரஸ் ஆதரித்தது. அதே நேரம் வெள்ளையர்கள் மற்றும் இஸ்ரேலியர்களின் ஆதரவை பெற்ற ஜனநாயக கூட்டணி கட்சி எதிர்த்தது. இதனையடுத்து நடைபெற்ற வாக்கெடுப்பில் தீர்மானத்திற்கு ஆதரவாக இருநூற்று நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களும் எதிராக தொன்னூற்றோரு உறுப்பினர்களும் வாக்களித்தனர். இதனால் தீர்மானம் வெற்றி பெற்றது. இது குறித்து பேசிய தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ராமபோஷா, இஸ்ரேல் போர்க்குற்றம் மற்றும் இனப்படுகொலையில் ஈடுபட்டு வருவதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். முன்னதாகவே தென்னாப்பிரிக்கா தனது இஸ்ரேலுக்கான தூதரை திரும்ப பெற்றது. அப்போது அமைதியாக இருந்து வந்த இஸ்ரேல் திடீரென தங்களுக்கு எதிரான போக்கு தென்னாப்பிரிக்காவில் அதிகரிப்பதாக கூறி தனது தூதரை திரும்ப அழைத்து கொண்டது. இந்த நிலையில்தான் தென்னாப்பிரிக்கா மேலும் ஒருபடி மேலே போய் இஸ்ரேலுக்கு நெருக்கடியை கொடுத்துள்ளது. பாலஸ்தீனியர்கள் அனுபவிக்கும் கொடுமை ஒரு காலத்தில் சொந்த மண்ணில் கருப்பர்கள் அனுபவித்த கொடுமைகளுக்கு நிகரானது என கருதி வருகிறது தென்னாப்பிரிக்கா. இதனால் கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே இஸ்ரேலுக்கான தனது தூதரை நியமிக்காமல் இருந்து வந்தது தென்னாப்பிரிக்கா. போர் நிறுத்தம் தேவை என்ற கருத்தை தென்னாப்பிரிக்கா செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டத்திலும் வலியுறுத்தியது. இதுகுறித்து தென்னாப்பிரிக்க அதிபர் ராமபோஷா கூறியுள்ளதாவது: ஒரு தனி சுதந்திர நாடாக காசாவில் நடக்கும் கொலைகள் மற்றும் அழிவுகள் கடும் வேதனையை ஏற்படுத்துகிறது. இந்த வரலாற்று அநீதியை துடைக்க நாம் அனைவரும் போர் நிறுத்தம் தேவை என்று ஒருமித்த குரலில் தெளிவாக முழங்க வேண்டும். இரு நாட்டு மக்களுக்கும் நீதி, அமைதி, பாதுகாப்பு கிடைக்க நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்.